பூரிஜெகன்னாதர் ஒடிஷா மாநிலம் பூரி நகரில் கடற்கரை ஓரமாக அமைந்திருக்கிறது பூரிஜெகன்னாதர் கோவில். இந்துக்கள் மற்றும் பௌத்தர்களின் முக்கியமான புனித யாத்திரை தலமாக இது கருதப்படுகிறது. இந்த ஆலயத்தின் கருவறையில் மூன்று தெய்வங்கள் பிரதானமாக வைத்து பூஜிக்கப்படுகிறது. விஷ்ணுவின் வடிவமான ஜெகநாதர், பலபத்ரா, சுபத்ரா ஆகியோர் வழிபாட்டிற்கு உரியவர்கள். இந்திய மற்றும் ஒரியா பாணியின் கலவையாக இந்த கோவில் கட்டிடக்கலை திகழ்கிறது. இந்த ஆலயத்தில் இருநூத்தி பதினாலு அடி உயர ஷிகாரா என்ற கோபுரம் குறிப்பிடத்தக்க அம்சங்களில் ஒன்றாக இருக்கிறது. இந்த கோவிலில் உள்ள மூன்று தெய்வங்களும் மரத்தால் ஆனவை. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை உரிய சடங்குகளுடன் இந்த ஆலய தெய்வங்களின் சிலைகள் புதிய மரத்தில் உருவாக்கப்படும். இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் தேர் திருவிழா உலக பிரசித்தி பெற்றது. தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு பதினாறு சக்கரங்களை கொண்ட சிவப்பு மஞ்சள் நிற தேரில் உற்சவ மூர்த்தியான பூரி ஜெகநாதரும், பதினாலு சக்கரங்களை கொண்ட சிவப்பு பச்சை நிறமுடைய தேரில் பாலபத்திரரும், பன்னெண்டு சக்கரங்கள் கொண்ட சிவப்பு கருப்பு நிற தேரில் சுபத்ரா தேவியும் எழுந்தருள்வர்.